நாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம கௌரிவாக்கம் பாபா கோயில்ல இருந்து இன்னைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். ஓம் சாய்ராம்ப்பா. எவ்வளவு வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்கப்பா?
நான் என்னோட எயிட் ஸ்டாண்டர்ட்ல
எட்டாவது படிக்கிறதுல இருந்து வந்துட்டு இருக்காங்க. செம்ம சூப்பர். ஒரு 10 வருஷத்துக்கு மேல இருக்குமா? 12 வருஷம் ஆகுது. ஓ சரிப்பா. கோயில் பத்தி சொல்லணும்னா என்னப்பா சொல்வீங்க?
எல்லா பாபா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா நெஞ்சோட ரிஃப்ளெக்ஷன்ஸ்ல கடவுளை பார்க்கலாம்.
ஆமா.
இங்க பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஃபீல் கொடுக்கும். ஒரு சாரி கட்டி உட்காந்துருக்கு, நம்ம அம்மா மடியில உட்காந்து ஏதாவது சொல்லணும்னும் போது இங்க வந்தோம்னா அந்த ஃபீல் கண்டிப்பா கிடைக்கும். வந்து கண்ணு மூடி அப்படி நிற்கும் போது அம்மா கிட்ட நம்ம என்ன கேட்குறோம், அந்த அம்மாவை மிஸ் பண்ற எல்லாரும் இங்க வரலாம். அவர் இருக்காரு.
சூப்பர். உண்மையிலே ரொம்ப வார்த்தைனா இதுதான். நம்ம தேடிட்டு இருக்கோம்ல என்ன வார்த்தை பேசுறதுன்னு. Super, thank you so much. உண்மையிலே ஒரு அம்மாவை பார்க்குற மாதிரி நீங்கள் பாபா உணரலாம். அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம். அம்மாவா அப்பாவா எல்லாமா இருந்து நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல் நிறைவேறணும் நம்ம வேண்டிக்கிறோம். Thank you so much. இவங்க வந்து இந்த
அவங்க சேர்ந்து
இப்போ அக்கா வணக்கம். ஓம் சாய்ராம். உங்கள் பேர் சொல்லுங்க. சாந்தி. ஐயா வணக்கம் ஐயா. ஓம் சாய்ராம். ஐயா பேர் சொல்லுங்க. உங்க வணக்கம். பேர் சொல்லுங்க.
ஜோதி ஜோதி.
ஜோதி. உண்மையிலே இவங்க எல்லாருமே இங்கே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து இவ்வளோ தூரம் ரொம்ப சிறப்பான ஒரு கோவிலாக இருக்குன்னா இவங்க எல்லாருமே ஒரு முக்கியமான ஒரு காரணம் நம்ம சொல்றோம். ஐயா பாபா பற்றி சில வார்த்தை சொல்லுங்க. நம்ம கோயில் பற்றி கிட்ட காட்டு சொல்லுங்க.
கோயிலுக்கு நீங்கள் சொன்னீங்களா போதும், அது பாபாவே நம்ம தேவை. பாபாவே போனோம்.
நாங்க திருப்பதிமா, நாங்க அங்க இருந்தோம்.
25 வருஷம்
எங்களை பாபாவா இங்க எட்டுன்னு வந்து விட்டுருக்காரு. எங்க பொண்ணை இங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கோயிலில்
இவங்க டிரான்ஸ்போர்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வேலையே வேண்டான்ட்டு இங்க எட்டுன்னு வந்து பாபாவுக்கு சர்வீஸ் பண்ண நாங்க வந்திருக்கோம். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு வாழ்க்கையில மிராக்கலாவே நடந்தது.
பாபா பாபா பக்தி முதலிருந்து நான் 70லேருந்து போகிறேன்.
ரொம்ப ரொம்ப அதான் சொன்னேன், 37 வருஷமா நாங்க பாபா கூட இருக்கோம்.
பாபா போயிட்டு வரோம்.
அதனால எங்களை பாபா இங்க வந்து அடைக்கலமா
நான் சிட்டி போக சொல்ல ஒரு கோயில் மட்டும்தான், இதெல்லாம் கிடையாது. இப்போதான் கோயில் எல்லாம் கட்டிக்கிறாங்க, டெவலப் ஆகி. அதெல்லாம் பாபா தான் நம்ம
பாபா எங்களை எட்டுன்னு வந்து இங்கேயே நீங்க சேவை பண்ணுங்கன்னு இங்க எட்டுன்னு வந்து விட்டு நாங்க சேவை பண்ணிட்டு இருக்கிறோம் பாபா.
பாபா தான்.
அவரை நேர்ல பார்த்துக்கிட்டே இருக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது.
நீங்க சொல்லுங்க. ரொம்ப thanks.
இங்கே பாபாவோட சிலைகள் எல்லாமே இருக்கு. இங்கே பாபா சம்மந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் வேணும்போது வாங்கிட்டு பாபாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
கீழே புக்ஸில் இருக்கு.
பார்த்தா
இதோ சாந்தி கூட அனுப்புறேன் இருங்க. சாந்தி யாரு கூட போறீங்க?
அது சாந்தி
110 ரூபா. இல்லை போகும்போதே கொடுக்குறேன்.
இங்க வந்து பாபாவுடைய புத்தகங்கள், பாபாவுடைய ஸ்டாச்சூஸு, என்ன உங்களுக்கு தேவையோ நீங்க எல்லாத்தையுமே சாய் சத்சரிதம் இருக்கு இல்லையா, இந்த புத்தகம், இது எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்குது.
அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய ஹிஸ்டரி.
நீங்க ஷீரடியில எந்த விலைக்கு நீங்க வாங்குவீங்களோ அதே மாதிரியான சாதாரண விலை தான். ஏன்னா எல்லாருமே வாங்கக்கூடிய அளவுல சாதாரண விலையில தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா நீங்களும் வந்து இந்த பூஜைகள்ல கலந்துக்கணும். கோயிலுக்கு வாங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயம் ஏற்படும்.
இங்கே வந்து சத்யநாராயண பூஜை நடக்கும். விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜை 21 இலை போட்டு பூஜை பண்ணுவாங்க. காலையில் பூஜை நடக்கும். டெய்லி காலையில் பூஜை நடக்கும். மதியம் ஆரத்தி நடக்கும். காலையில் 10:30 மணிக்கு குருஸ்தான் பூஜை நடக்கும். சாயந்தரமும் ஆரத்தி இருக்குது, நைட்டும் ஆரத்தி இருக்குது.
டெய்லி அன்னதானம் இருக்கு.
அன்னதானம்.
டெய்லி அன்னதானம். டெய்லி 4 வேளையும் போட்டுகிட்டே இருப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம்க்கா. உண்மையிலேயே நீங்க வேண்டிக்கிற வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு மனசார நாங்க வேண்டிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி எங்களுக்கு தேவையான எல்லா பாபா சம்மந்தப்பட்டதையும் நீங்க சர்வீஸா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இந்த இடத்துல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாபாவோட ஆசீர்வாதம் என்னைக்கும் உங்களுக்கு துணையா இருக்கணும். நாங்களும் வேண்டிக்கிறோம் எல்லாருக்காகவும். Thank you so much.
உங்களுக்காக நாங்களும்.
ரொம்ப சந்தோஷம்க்கா. Thank you.